அனைவருக்கும் வணக்கம். சேலத்திலிருந்து முனைவர் அனிதா பரமசிவம். எழுத்தாளர்கள் நமக்கு பல அனுபவங்களையும் சிந்தனைகளையும் அளிக்கக்கூடியவர்கள். பலவித குணங்களை பல்வேறு கதைப்பாத்திரங்களின் வழி எழுத்துக்களின் வாயிலாக நமக்கு அனுபவ கற்றலாக தருபவர். சமுதாயத்தில் நிகழக்கூடிய பலவிதமான நிகழ்வுகளையும் அதன் நுணுக்கங்களையும் நம் கண்முன்னே நிழலாட செய்பவர்கள். அவ்வாறான எழுத்தாளர்களில் ஈரோட்டு மக்களின் வாழ்வாதாரங்களை நம் கண்முன்னே நிழலாட செய்பவரான சுப்ரபாரதிமணியன் ஐயா பற்றி இங்கு ஒரு நேர்காணலாக காண்போம். திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர், சிறந்த எழுத்தாளர், நாவல், சிறுகதை, குறுநாவல், கட்டுரை தொகுப்புகள் என 65க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி வருகிறார், எழுதியுள்ளார். நிறைய விருதுகளை பெற்றுள்ளார். மொழிபெயர்ப்பு நூல்கள், சுற்றுச்சூழல் நூல்கள், குறும்படங்கள் என்ற பல வகையான ஆளுமைகளை பெற்றவர். பொறியாளரான இவரின் தமிழ் ஆர்வமும் தமிழ் பணியும் இதழ் பணியும் பற்றி அறிந்து கொள்ள அவருடன் ஒரு நேர்காணல். அவருடைய வாழ்க்கை குறிப்புகளை பற்றி கேட்டேன். அவர் 1955ஆம் ஆண்டு மத்திய தர வர்க்கத்தின் கீழ்த்தட்டில் பிறந்தவர். அவர் பிறந்து வளர்ந்தது திருப்பூர் மாவட்டம். நெசவு தொழிலே குடும்ப தொழிலாக இருந்துள்ளது. கணித துறையில் இளங்கலை முதுகலையில் பயின்று பட்டம் பெற்றுள்ளார். தொலைபேசி துறையில் உதவி கோட்ட பொறியாளராக பணியாற்றி தற்பொழுது ஓய்வு பெற்றுள்ளார். 2008 முதல் 2012 வரை சாகித்ய அகாதமியில் உறுப்பினராக இருந்துள்ளார். சிறுகதை, நாவல், கட்டுரை, கவிதை, திரைப்பட கட்டுரைகள், குறுநாவல்கள், குறும்படங்கள், நாடகங்கள், திறனாய்வு என 30 ஆண்டு காலமாக எழுதி வருகிறார். பல்வேறு துறைகளில் எழுதி வருகிறார். திருப்பூர் பகுதியில் உள்ள குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு, பெண்களை சுரண்டும் சுமங்கலி திட்ட ஒழிப்பு, நொய்யலை பாதுகாத்தல் ஆகிய சமூக சிக்கல்களை அவருடைய எழுத்தின் வாயிலாக வெளிப்படுத்தி இருக்கிறார். கனவு என்ற இலக்கிய இதழை நடத்தி வருகிறார். அவருடைய சிறுகதைகள் பல இந்திய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. பொறியாளரான சுப்ரபாரதிமணியன் ஐயா தமிழ் மீது கொண்ட ஆர்வத்தையும் அவருடைய எழுத்து பணி எவ்வாறு அந்த ஆர்வமும் எழுத்து பணியும் தோன்றியது, அதற்கான காரணங்கள் ஏதாவது உண்டா என்ற கேள்விக்கான அவருடைய பதில், அவர் கல்லூரியில் பட்டப்படிப்புக்கு சென்ற பொழுது அவருக்கு இலக்கியம் மேல் ஒரு ஆர்வம் ஏற்பட்டு இலக்கியம் அறிமுகமானதும் அந்த காலகட்டங்களில் என்றார். கணிதம் சார்ந்து படித்ததால் நவீன இலக்கியம் எல்லாம் அவருக்கு சம்பந்தமில்லாமல் இருந்திருக்கிறது. மக்களை கூர்ந்து கவனிப்பதுதான் அவருடைய எழுத்துக்களில் நிகழ்வாக உள்ளது. முதலாம் ஆண்டில் நூலகத்திற்கு சென்று ஜெயகாந்தன், கி. ராஜநாராயணன், ஜெயந்தன் ஆகிய எழுத்தாளர்களின் படைப்புகளை படிக்க ஆரம்பித்திருக்கிறார். நண்பர்கள் சிலர் பள்ளி படிப்பை முடித்து சிறு தொழில்களில் ஈடுபட்டிருந்திருக்கின்றனர். அவர்கள் இலக்கியத்தின் மீது கொண்ட ஆர்வத்தின் காரணமாக குருதி என்ற கையெழுத்து பத்திரிகையை நடத்தி வந்திருக்கிறார்கள். அந்த படைப்புகள் அனைத்தையும் படித்துள்ளார். அவர்களோடு அவரும் எழுத ஆரம்பித்துள்ளார். வேறு பொழுதுபோக்குகள் ஏதும் இல்லாமல் அவருடைய ஈடுபாட்டை இலக்கிய ஈடுபாடாக மாற்றி எழுதி வந்துள்ளார். அதோடு தமிழ் ஆர்வமும் அவருக்கு மிகுந்திருக்கிறது. பூசாக்கோ கல்லூரியில் முதுகலை கணிதவியல் படிக்கும் பொழுது புதுவெள்ளம் என்ற மாணவர்களுக்கான பத்திரிகை இருந்துள்ளது. அதிலும் எழுதி வந்திருக்கிறார். தொடர்ந்து இலக்கிய பத்திரிகைகளில் தன்னுடைய எழுத்துக்களை பதிவு செய்துள்ளார். படித்து முடித்த பின்னர் திருப்பூர் மக்களை பற்றி நிறைய எழுதியுள்ளார். 8 ஆண்டுகள் தொலைத்தொடர்பு பணியில் ஹைதராபாத்தில் இருக்கும் பொழுது அங்குள்ள மக்களோட வாழ்க்கையை அவர் அங்கு சித்தரித்துள்ளார். மறுபடி திருப்பூர் வந்ததும் திருப்பூரில் உள்ள வெவ்வேறு பகுதிகளில் உள்ள மக்களின் வாழ்க்கைகளை பதிவு செய்துள்ளார். சமுதாயத்திற்கு எழுத்தாளர்களின் பங்கில் அவருடைய கருத்து என்ன என்று கேட்ட கேள்விக்கு, சமூகத்தில் எழுத்தாளனின் பங்கு என்ன என்பதை அவனே தீர்மானித்தாலும் பாமரத்தனமாய் அதை அவன் வெளிப்படுத்திக் கொண்டிருக்க தேவையில்லை. உள்ளுணர்வாக கொண்டே எழுதலாம். ஆனாலும் தன்னை சார்ந்த உலகத்தை விரித்து கொண்டே போவதில் தொடர்ந்த வாசகன் அவனின் சமூக பொறுப்பை அறிந்து கொள்ளவும் படைப்பாளனின் எழுத்து ஏதுவாகிறது. இதனால் எழுத்தாளனும் கதாபாத்திரங்களும் தொடர்ந்து பயணிப்பது நிகழ்கிறது. ஆகவே எழுத்தாளனுக்கும் தனி மனிதனுக்குமான உரையாடலாகவும் அது தொடர்கிறது. எழுத்தாளன் தன்னை வாசகனாக எண்ணி தன்னுடைய படைப்பை படிக்கும் பொழுது சலிப்பு ஏற்படுகிறது. ஆனால் வாசகன் எழுத்தாளனின் உலகை அறிந்து கொள்கிறான். எழுத்தாளன் எழுதுவதோடு நின்று விடுகிறானா என்பதும் கேள்விக்குறியாகிறது. எழுத்தாளனின் சமூக கடமை பற்றி வலியுறுத்தப்படும் பொழுது அவனுக்கு திகைப்பேற்பட்டு விடலாம். அந்த திகைப்பு சமூக கடமை காரணமாகவே எழுத நேர்ந்தது என்ற அவனின் தீர்மானம் சந்தேகத்திற்கு இடமளிக்கப்படுவதால் தான் எழுதுகிறவன் என்ற காரணத்தினாலேயே செயலாளியாக போராளியாக தன்னை ஒரு உருவமாக்கிக் கொள்கிறதும் இயல்பாகவே நிகழ்கிறது என்றார். சமூகம் சார்ந்த ஒவ்வொரு விஷயத்திலும் அவன் எழுத்தின் மூலம் எதிர்வினையாற்ற வேண்டி இருப்பதால் அது மேலும் உறுதிப்படுகிறது.
தன்னை முன்னிறுத்தியோ தனது படைப்பை முன்னிறுத்தியோ அவன் செயல்படுகிறவனாக வெளிப்படுகிறான். சமூக நிகழ்வுகளுக்கும் நிறுவனங்களுக்கும் எதிரான செயல்பாடாகவே அவன் படைப்புகள் முன்னிருக்கின்றன என்று கூறினார். அவருடைய கனவு இதழ் பற்றி கேள்விக்கு அவருடைய பதில், கனவு இதழானது 1987 ஜெகந்திராபாத்தில் பணியில் இருந்த பொழுது மும்பை, தில்லி, கேரளா ஆகிய தமிழர்களுக்கென்று தமிழ் இதழ்கள் வந்து கொண்டிருந்தன. அப்பொழுது அங்குள்ள தமிழ்வாழ் மக்களுக்கு மற்றும் எழுத்தாளர்களுக்கு வாய்ப்பளிக்கும் விதமாக கனவு இதழ் ஆரம்பிக்கப்பட்டது. நான் திருப்பூருக்கு வந்த பிறகும் 33 ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தி வருகிறேன். பல எழுத்தாளர்களின் புதிய நூல்கள், சிறுகதைகள், கவிதைகள், நூல் அறிமுகங்கள், ஆவணப்படங்களில் சிறந்த எழுத்தாளர்களின் செய்திகளும் அவை எடுக்கப்பட்ட விதம், தற்போதைய தமிழ் மட்டுமல்லாமல் வேற்று நாட்டு திரைப்படங்களின் கதைக்களம் பற்றிய செய்திகள், திருப்பூர் பற்றிய சிறப்பு செய்திகள், திருப்பூரில் நிகழும் கருத்தரங்கங்கள், இலக்கிய விழாக்கள், கட்டுரைகள் என பலவிதமான இலக்கிய நிகழ்வுகளை அடக்கிய ஒரு அழகான அறிவு பெட்டகமாக அவருடைய இதழ் திகழ்கிறது என்பதை அவருடைய நேர்காணல் மூலம் அறிந்து கொள்ள முடிந்தது. சாகித்ய அகாதமியில் உறுப்பினராக இருந்த பொழுது உள்ள தமிழ் பணியும் அவருடைய மன நிறைவையும் கேட்டேன். தமிழின் இன்றைய இலக்கிய போக்குகள் பற்றியும் கூறுமாறு கேட்டேன். அவருடைய பதில், தலைமையின் கீழ் நிறைய கருத்தரங்குகள் நடத்தப்பட்டது. சாகித்ய அகாதமியின் உறுப்பினராக இருக்கும் பொழுது அவருடைய தலைமையின் கீழ் நிறைய கருத்தரங்குகள் நடத்தப்பட்டதாகவும் மத்திய அரசின் கீழ் சிறப்பான செயல்பாடுகள் இருந்ததாகவும் கூறினார். தமிழ் பணியில் எனக்கும் மிகுந்த மனநிறைவை தந்ததாக கூறினார். நல்ல அனுபவமும் கிடைத்தது. நமக்கு இருக்கும் பெரிய பிரச்சனையே குழுவாக இருந்து செயல்படுவதில் சண்டை போட்டுக் கொண்டிருப்பதிலேயே நிறைய நேரங்களை செலவழித்து விடுகிறோம். பாக்கெட் நாவல்களிலேயே தமிழ் இளைஞர்கள் தங்களை தொலைத்துக் கொண்டிருக்கின்றனர். அவர்களை தீவிர இலக்கியவாதிகளின் இசங்கள், ஸ்ட்ரக்சரலிசம், போஸ்ட் மாடர்னிசம் என்று மிரட்டிக் கொண்டிருக்கிறது. இந்த தத்துவங்களை தாண்டி எழுத்தாளர்கள் எழுத வேண்டும். இளம் எழுத்தாளர்களுக்கு சரியான அங்கீகாரமும் ஊக்குவிப்பும் இருப்பதில்லை என்று கூறினார். இளம் எழுத்தாளர்களுக்கும் வாசகர்களுக்கும் அவர் கூறும் கருத்து யாது என்ற கேள்விக்கு அவருடைய பதில், எழுத்தாளர்கள் ஒரு பயிற்சியாக கூட எடுத்துக்கொள்ளலாம். படைப்பிலக்கியம் சார்ந்து இருப்பதை விட மொழியை சார்ந்து எழுதும் பொழுது அவர் மொழியை பயன்படுத்தும் விதம், வெவ்வேறு மொழிகளில் படைப்புகள் எவ்வாறு ஆக்கம் பெற்றது என்பதற்கான பரிசீலனை கிடைக்கும். பல்வேறு வகையான மொழியாக்க படைப்புகளை படிக்கும் போதும் மொழிபெயர்ப்பின் மூலமாக படைப்பிலக்கியத்திற்கு இன்னொரு வகையான வளம் சேர்க்கிற வகையாக இருக்கும். கொரோனா காலங்களில் மக்களுக்கு இயற்கை சார்ந்த உணவுகள், உடல் சார்ந்த சுகாதாரம், சுகாதாரம் சார்ந்த விழிப்புணர்வு வேண்டும். உடலுக்கு எதிர்ப்பு சக்தியை ஏற்படுத்திக் கொள்வது, மரபு சார்ந்து இயற்கை உணவு உட்கொள்வதையும் வளர்க்க வேண்டும். இயற்கைக்கு விரோதமாக நாம் செயல்படும் போது எந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதை இந்த கொரோனா சூழல் நமக்கு உணர்த்தியுள்ளது என்று கூறியுள்ளார். மக்கள் மரபினை மீட்டெடுத்து நலமோடு வாழுமாறும் கூறியுள்ளார். நன்றி, வணக்கம்.